சோசியல் மீடியால எல்லாம் உங்களுக்கு பார்த்தா விளங்கும், இந்தியாவில் ஒரு நடிகர் இஃப்தார் செய்கிறாரு. அந்த இஃப்தார்ல கலந்து கொள்ளணும் ஸ்ரீலங்காவிலிருந்து போறாங்க, அந்த இஃப்தாருக்கு கலந்து கொள்ளணும். அதுல இன்னொரு புள்ள எப்படி சொல்லி காட்டான், நாங்க 10 லட்சம் செலவழிச்சு போனோம் என்றான். 10 லட்சம் செலவழிச்சு போனான். அப்ப அந்த 10 லட்சத்தை அல்லாஹ் மீதும் அல்லாஹுடைய ரசூலும் நமக்கு சொல்லித்தந்த விதத்துல எப்படி செலவழிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்திருந்தால் அந்த பிள்ளைகள் அப்படி நடப்பாங்களா? அந்த 10 லட்சத்தால பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆள் வந்து பசியில் இருந்திருப்பாரு, கடனாளியாக இருந்திருப்பாரு, சொந்தக்காரர்கள் எத்தனையோ பேர் நோயாளிகளாக வைத்தியசாலைகள் இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு யாருக்காவது உதவி செஞ்சா இந்த ரமலானுடைய மாசத்துல எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். அஹ்லுல் பைத்துக்களின் மீது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாங்க வைக்கக்கூடிய அன்புகளை இல்லாமலாக்கி அதற்கு ஒரு லேபல், ஹுப்பு பார்ட்டி என்று சொல்லி ஒரு லேபலை கொடுத்து மக்களுக்கு அப்படி செஞ்சேன்னு சொன்னா, அப்படி ஒரு அன்பு வச்சேன்னு சொன்னாக்க அதை ஒரு வெக்கப்படுகின்ற ஒரு விஷயம் மாதிரி சமூகத்துல காட்டி இன்றைக்கு சமூகத்துல எப்படி ஆக்கி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னா, வேறு யார் யாரையோ அன்பு வைக்கிறதுக்கு சொல்லிக் கொடுத்து இன்றைக்கு நடிகன் நடிகைக்கு பின்னால, அரசியல்வாதிகளுக்கு பின்னால அன்பு பாசத்தை பொழியிறாங்க. இந்த லெவலுக்கு எங்கள் சமூகத்தை ஆக்கி வச்சுக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் யாரை நேசித்தீர்களோ அவர்களோடு தான் நாம் மறுமையிலும் இருப்பீர்கள். அப்ப இந்த உலகத்துல நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசம் வைத்தோம்னு சொன்னால் நாங்க நாளை மறுமையில யாரோடு இருப்போம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு தான் இருப்போம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் வைக்காம இந்த உலகத்துல ஒரு நடிகரை நேசம் வைத்தால் அல்லது வேறு யாராவது ஒருவரை நேசம் வைத்தால் நாளைக்கு அவர் கியாமத்துடைய நாளையில் அவருடைய நிலை எவ்வாறு இருக்கும்? ஒரு இஸ்லாமியர்களாக இல்லாட்டி மறுமையில கலிமா சொல்லாதவர்களுடைய நிலை, அவர்கள் நரகவாதி என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டாங்க. நிரந்தரமாக நரகவாதி கலிமா சொல்லாதவர்கள். அப்ப நாங்க அவர்கள் இந்த உலகத்துல நேசிச்சு அன்பு வைத்ததுனால நாளை கியாமத்துல எங்கட பிள்ளைகள் எங்க போய் நிக்க போறாங்க? அவர்களும் போய் அந்த நரகவாதிகளோட தானே போய் நிக்க போறாங்க. அப்ப இது பெற்றோர்கள் கட்டாயமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, 11வது தராவீஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாங்கள் தற்பொழுது வீற்றிருக்கின்றோம். இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில இப்படி ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் ஃபத்ஹில 9வது வசனம், லித்துமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிருஹு வ துவக்கிருஹு வ துஸப்பிஹுஹு புக்ரத வாசீலா. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் கொண்டு ஈமான் கொள்ளுங்கள். அப்படி ஈமான் கொண்டதற்கு பின்னால என்ன நீங்க செய்யணும்னு சொன்னா, ஒத்து அஸ்ஸிரோஹு வத்து வக்கிரோஹு, நீங்க கண்ணியம் கொடுக்கிறதற்கு பழகிக்கொள்ளணும், மரியாதை கொடுப்பதற்கு பழகிக்கொள்ளணும். அதற்கு பின்னால தான் வத்து சப்பிஹு, நீங்க தஸ்பீஹ் செய்யணும், இறைவனை தூய்மைப்படுத்தணும், இபாதத். அப்ப முதலாவது அல்லாஹ் சொல்ற இந்த குர்ஆனுடைய வசனத்துல என்ன? ஈமான் ஃபர்ஸ்ட். அல்லாஹ்வை கொண்டும் ரசூலை கொண்டும் ஈமான் கொள்ளணும், இது நம்பிக்கை சார்ந்தது. அப்படி ஈமான் கொண்டுட்டீங்கன்னு சொன்னா, கலிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா, அடுத்ததாக நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, மரியாதை கொடுப்பதற்கும் கண்ணியம் கொடுப்பதற்கும் பழகிக்கொள்ளணும். மூணாவது தான் இபாதத், அமல், வத்துசப்பிஹு. இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா, இந்த கண்ணியம் மரியாதை இதெல்லாம் ஒரு பக்கமாக வச்சுட்டாங்க. நான் முஸ்லீம் என்று சொல்லி வந்ததோடையுமா ஒன்றை விட்டு போட்டு அப்படியே ஓவர்டேக் பண்ணி அடுத்ததுக்கு போய் விட்றாங்க. எப்படி அமல் இபாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, ஆனால் மரியாதைக்கு முக்கியத்துவம் இல்லா போச்சு. ஈமான் கொண்டால் அல்லாஹ் சொல்றான், நீங்க மரியாதை கொடுக்க பழகிக் கொள்ளுங்க, அதுக்கு பின்னாலதான் நீங்க அமல் செய்யணும். ஷைத்தானுக்கு என்ன நடந்துச்சு? அவன் ஆரம்பத்துல நல்ல முறையில இருந்தான், ஆனால் அமல் இபாதத்துக்களையும் செஞ்சான். அவன் மரியாதை செலுத்தவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூரை முஹம்மதியா சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னருடைய முதுகன் தண்டில இருக்கின்ற பொழுது அல்லாஹ் மரியாதை கொடுக்க சொல்லி சொன்னான். ஆனால் ஷைத்தான் மரியாதை கொடுக்கல. அதனால என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அவன் இபாதத்துக்கள் வணக்கங்கள் எல்லாமே அழிஞ்சு போய், அந்த இபாதத்துக்கள் எல்லாம் இல்லாமல் போய் அல்லாஹ்வுடைய லானத் ஷாஃபத்துக்கு அவன் உண்டானான். இது மாதிரி தான் இன்றைக்கு நிறைய பேர்களுடைய அமல் இபாதத்தை எப்படி இருக்குதுன்னு சொன்னால், ஈமான் கொள்கிறாங்க, அல்லாஹ் ரசூலை கொண்டு ஈமான் கொள்றாங்க. ஆனால் இறைவன் எப்படி ஷைத்தானுக்கு நீ மரியாதை கொடு என்று சொன்ன நேரத்தில் மரியாதை கொடுக்க மறுத்தானோ, அதுபோல இன்றைக்கு சமூகத்திலையும் வந்து மரியாதை கொடுக்கறதில்லை, கண்ணியம் இல்லை, இபாதத்துக்களுக்கு வந்து பேணிக்கை இல்லை, உடனே அமலுக்கு பைத்துடுவாங்க. கால் வலிக்க காட்டு நின்று கொண்டு தொழுகிறது, நோன்பு 30ஐயும் பிடிக்கிறது, எக்ஸ்ட்ரா நோன்புகளையும் வேறியா சுன்னத்துகளையும் பிடிக்கிறது, குர்ஆன தொண்டை தண்ணி வத்த காட்டு மோதுறது, எல்லா இபாதத்துக்களும் இருக்குது, இபாதத்து இருக்குது, ஆனால் மரியாதை இல்லை. கொஞ்சம் எடுத்து பாருங்க, இந்த இபாதத்தை செய்யக்கூடியவர்கள் இன்றைய கால சூழ்நிலையில எப்படி இருக்கு? எல்லா இபாதத்துக்களையும் பார்த்தா, தராவியுடைய தொழுகையை பார்த்தா, அந்த தராவிய தொழுகையில வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏனோ தானோன்னு தான் தொழுகிறது. அந்த தொழுகை ஏதோ தொழுவணும், நோன்பு வந்தான்னு 20 ரக்கா தொழணும். சிலாக்களுக்கு அந்த 20 தொழுகிறதுக்கும் சோம்பர, அதுக்கு ஏதாவது ஒன்று சாக்கு போக்கு சொல்லி 8 தொழலாம் தானே அப்படின்னு சொல்லி 8ஆக அதை குறைச்சு கொள்றது. இன்னும் சில பேர் 10ஆகி கொள்றது. அவங்களுக்கு விரும்பின மாதிரி அந்த தொழுகைகளை வந்து அவங்களாக ஒன்று முடிவெடுத்து அவங்களாக மாற்றிக்கொள்றது. அப்போ உண்மையிலேயே அல்லாஹோடு அதிகமான நேரம் நான் தொடர்புல இருக்கணும்னு சொல்லி ஒருத்தர் விரும்பினார் என்று சொன்னா அவர் என்ன செய்வாரு?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 தொலை சொல்லி சொல்லிக்கிறாங்க இல்லையா? அப்போ அதை நாங்க வந்து நேரம் நிறைய கிடைக்குது, அல்லாஹோட எங்களை பேசிக்கொண்டிருக்கிற நேரம் நிறைய கிடைக்குது, முனாஜாத்து செய்கிறோம். இப்போ இந்த முனாஜாத்து செய்யக்கூடிய நேரத்தை அதிகரித்து நாங்கள் அந்த 20 தொழுகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், எப்படியாவது 20 தொழுதே ஆகணும்னு சொல்லி. ஒரு மனுஷனுக்கு அல்லாஹின் மீது அல்லாஹுடைய ரசூலின் மீது நம்பிக்கை வைத்து அந்த தொடர்பு அதிகமாக வேண்டும் என்று விரும்பினால் அவன் அப்படித்தான் நடந்து கொள்வான். நோன்பு வந்து நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம், ஆனால் நோன்பு போகுதுன்னு சொன்னால் எங்களை விட்டு ஒவ்வொரு நோம்பும் கலிய போக்கல எங்களுக்கு கவலை வரணும். அது ஏன் கவலை வரணும்னு சொன்னால், எங்களை விட்டும் ஒவ்வொரு நாளும் நோன்பு போய்கொண்டே இருக்கின்ற பொழுது நாங்கள் செய்யக்கூடிய இபாதத்துக்கள் வணக்க வழிபாடுகள் நோன்புல அதிகமாக நன்மை கிடைக்குது. அந்த அதிகமாக நன்மை செய்யக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் எங்களை கடந்து கடந்து போகுது என்று சொல்லி அந்த கவலை எங்களை உள்ளத்துல இருக்கணும். ஆனால் இன்றைக்கு அப்படியெல்லாம் வாரது இல்லை. குர்ஆனை எடுத்திருந்தாலும் குர்ஆனை ஓதுறாங்க, எல்லாரும் அழகாக குர்ஆனை ஓதுவாங்க, நிறைய நேரமும் குர்ஆனை ஓதுறாங்க. ஆனால் அந்த குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு மரியாதை ஒன்றுமே கொடுக்கறதில்லை. சில பேர்கள் குர்ஆனை காலில் வச்சு கொண்டு ஓதுற, சில பேர்கள் குர்ஆனை தரையில வச்சு கொண்டு ஓதுறது, சில பேர்கள் குர்ஆனை உது இல்லாம ஓதுற, இன்னும் சில பேர்கள் குர்ஆனை வந்து மாதவிலக்குள்ள பெண்களுக்கும் குர்ஆன் ஓதலாம் அந்த அப்படியும் குர்ஆன் ஓத வைக்கிறாங்க. அதே மாதிரி குர்ஆனுக்குன்னு சொல்ல இருக்கக்கூடிய அந்த மரியாதை கண்ணியத்தை இல்லாமலாக்கி இப்ப நீ அமல செய், அப்படித்தான் இன்றைக்கு சமூகத்தை பழக்கி வச்சுக்கிறாங்க. மரியாதை இல்லாமலாக்கி அமல செய். இப்ப அந்த அமல்ல பிரயோசனம் இருக்குதா? ஷைத்தான் செஞ்ச அமல் மாதிரி தான் அந்த அமல்கள் எல்லாம் மாறி விடுகிறது. அதனாலதான் நல்லா கரெக்டா சரியா சொல்லி வச்சுக்கிறான். நீங்க ஈமான் கொண்டுட்டீங்கன்னா அடுத்த சப்ஜெக்ட் நீங்க என்ன செய்யணும்? மரியாதை கொடுக்க பழக்கிக் கொள்ளுங்க, கண்ணியம் கொடுக்க பழகிக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையில தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அதே சமயத்தில் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்த ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, எங்களுடைய பிள்ளைகளுக்கும் மரியாதையை பழக்கணும், இபாதத்துக்களின் மீது ஆசையும் ஊட்டணும். இபாதத்துக்களின் மீது ஆசை ஊற்றுறதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எங்களுக்கு அந்த இபாதத்தை செய்வதற்கு பழக்க சொல்லி சொல்லி தந்தாங்களோ அந்த விதத்துல தான் நாம சொல்லிக் கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்திபு அவுலாதக்கும் அலா ஸலாஸ ஹிசாலின், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மூன்று விஷயங்களை கொண்டு நீங்க ஒழுக்கம் கற்பித்துக் கொடுங்க. முதலாவது ஹப்பு நபியுக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பை பாசத்தை ஏற்படுகின்றவாறு அவர்களை பற்றி சொல்லிக் கொடுங்க. முதலாவது போய் தொழுங்க, நோன்பு பிடிங்க, ஹஜ் செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்க சொல்லல பிள்ளைகளுக்கு. முதலாவது சொல்லிக் கொடுக்க சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு பாசம் வருகின்ற மாதிரி, அவங்களோட உள்ளத்தில் அவங்கள பத்தி பெரிய எண்ணம் வருகின்ற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க அவர்களுக்கு படிச்சு கொடுங்க. அப்படி படித்து கொடுத்தால்தான் உங்களுடைய பிள்ளைகள் வந்து வழிகட்டின் பக்கம் போக மாட்டாங்க. யாராவது வந்து வழிகெடுத்தாலும் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பினால அவர்கள் என்ன சொன்னாங்க, அவர்கள் எப்படி நடந்தாங்க, அவர்கள் எப்படி இருந்தாங்க என்கின்ற அடிப்படையில் அந்த புள்ள வாழ தொடங்கும்.
இன்றைக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அந்த அன்பை பாசத்தை ஊட்டாத காரணத்தினால் யார் யாரின் மீதும் அந்த அன்புகளை செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. யார் யாரின் மீதும் கிட்டத்தட்ட இந்த சோசியல் மீடியால எல்லாம் உங்களுக்கு பார்த்தா விளங்கும், இந்தியாவில் ஒரு நடிகர் இஃப்தார் செய்கிறாரு. அந்த இஃப்தார்ல கலந்து கொள்ளணும் என்று ஸ்ரீலங்காவிலிருந்து போறாங்க, அந்த இஃப்தாருக்கு கலந்து கொள்ளணும். அங்க போய் பேட்டி கொடுக்கிறது என்னது? இஃப்தாரு கலந்து கொள்றதுக்காக வேண்டி வந்ததாக இல்லை. அவங்களோட பேட்டியெல்லாம் வந்து நாங்கள் இஃப்தாருக்கு வந்தோம், அந்த நடிகர் வார அவரை பார்க்கறதுக்காக வேண்டி தான் அங்கே வந்தது. இதுதான் அவங்களோட பேட்டி. அப்ப அந்த நடிகரின் மீது வைத்திருக்கிற முஹப்பத் இந்த இலங்கை நாட்டிலிருந்து இந்தியா வரைக்கும் போகுது. அதுல இன்னொரு புள்ள எப்படி சொல்லி காட்டான், நாங்க 10 லட்சம் செலவழிச்சு போனோம் என்றான். 10 லட்சம் செலவழிச்சு போனான். அப்ப அந்த 10 லட்சத்தை அல்லாஹ் மீதும் அல்லாஹுடைய ரசூலும் நமக்கு சொல்லித்தந்த விதத்துல எப்படி செலவழிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்திருந்தால் அந்த பிள்ளைகள் அப்படி நடப்பாங்களா? அந்த 10 லட்சத்தால பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆள் வந்து பசியில் இருந்திருப்பாரு, கடனாளியாக இருந்திருப்பாரு, சொந்தக்காரர்கள் எத்தனையோ பேர் நோயாளிகளாக வைத்தியசாலைகள் இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு யாருக்காவது உதவி செஞ்சா இந்த ரமலானுடைய மாசத்துல எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். ஆனா அதையெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. அப்படியும் இல்லைன்னு சொன்னாக்கா சரி, தனக்குத்தான் செலவழிக்கிறதாக இருந்தாக்கா நீங்க இந்தியாவுக்கு போறதுக்கு ஒரு உம்ராக்கு போய்த்து வாங்களே. உம்ராக்கு போனோம்னு சொன்னாக்கா அங்க காபத்துல்லாவை கண்ணால பார்த்தாலும் நன்மை கிடைக்குது உங்களுக்கு. ஒரு உம்ராவை செஞ்சா எவ்வளவு உங்களுக்கு நன்மை கிடைக்குது. அங்க போய் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் எவ்வளவு பெரிய நன்மைகளை ஈட்டு தரக்கூடியது. அப்ப இது எல்லாத்தையுமே இல்லாமலாக்கி சாதாரணமாக ஒரு நடிகரை பார்ப்பதற்காக வேண்டி இத்தனை லட்சங்களை செலவழிச்சுக்கிட்டு போய் இந்த மாதிரியான இடத்துல இஸ்லாமிய சமூகத்தையே வந்து சீரழிக்கின்ற நிலைக்கு ஆளாக்குறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், பெற்றோர்கள் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு அல்லாஹ் மீதும் ரசூலின் மீதும் எவ்வாறு கண்ணியம் கொடுத்து நடக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கல. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு முதல்ல ஏண்ட மேல அன்பு வாரமாய் சொல்லிக் கொடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வாரமாய் சொல்லிக் கொடுத்தா உங்களோட புள்ள என்ன தெரியுமா கேட்கும்? நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஜியாரத்துக்கு போகணும், மதீனா ஷரீஃபுக்கு போகணும். அவங்களோட மேல இருக்கிற அன்பு என்ன ஈர்க்கும், அப்படியே ஈர்த்தெடுக்கும். புள்ள துஆ கேட்கும் பொழுது, யா அல்லாஹ் என்ன மௌத்த வந்து மதீனால ஆக்கிடு, என்ன மௌத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவுக்கு முன்னுக்கு ஆக்கிடு, யா அல்லாஹ் எனக்கு காபாவை கண்ணால பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தான். இது எல்லாம் எப்ப வருமெண்டாக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த முஹப்பத் அன்பு எங்கட உள்ளத்துல இருந்தால் தானே வரும். அப்ப அந்த அன்பு இல்லாமல் போனால் வேறு யார் யாரையோ நரகவாதிகளாக கலிமா சொல்லாதவர்கள் இவர்களின் மீது அந்த அன்பு போய் அந்த பிள்ளைகளும் அவர்களோடே சேர்ந்தவர்களாக ஆகிடுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் யாரை நேசித்தீர்களோ அவர்களோடு தான் நாம் மறுமையிலும் இருப்பீர்கள். அப்ப இந்த உலகத்துல நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசம் வைத்தோம்னு சொன்னால் நாங்க நாளை மறுமையில யாரோடு இருப்போம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோட தான் இருப்போம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் வைக்காம இந்த உலகத்துல ஒரு நடிகரை நேசம் வைத்தால் அல்லது வேறு யாராவது ஒருவரை நேசம் வைத்தால் நாளைக்கு அவர் கியாமத்துடைய நாளையில் அவருடைய நிலை எவ்வாறு இருக்கும்? ஒரு இஸ்லாமியர்களாக இல்லாட்டி மறுமையில கலிமா சொல்லாதவர்களுடைய நிலை, அவர்கள் நரகவாதி என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டாங்க. நிரந்தரமாக நரகவாதி கலிமா சொல்லாதவர்கள். அப்ப நாங்க அவர்கள் இந்த உலகத்துல நேசிச்சு அன்பு வைத்ததுனால நாளை கியாமத்துல எங்கட பிள்ளைகள் எங்க போய் நிக்க போறாங்க? அவர்களும் போய் அந்த நரகவாதிகளோட தானே போய் நிக்க போறாங்க. அப்ப இது பெற்றோர்கள் கட்டாயமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக சொன்னார்கள், என்னுடைய அஹ்லுல் பைத், என் குடும்பத்தின் மீது அன்பு வைக்கத்தை பழக்கி கொடுங்க உங்களோட பிள்ளைகளுக்கு. என் குடும்பத்தின் மீது அன்பு வைக்க. இப்ப என் குடும்பத்தின் மீது அன்பு வைக்க பழக்கி கொடுக்க சொன்னால் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், மௌலானாமார்கள், தங்கல்மார்கள், சாதாத்துமார்கள் எவ்வளவு பேர் வாராங்க. அப்ப இவர்களின் மீது மரியாதை ஏற்படுகின்றவாறு நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. அப்படி கற்றுக் கொடுத்தால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தில் வந்த சையதத்தினா ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மாதிரி எங்களோட பொம்பளை பிள்ளைகள் நடக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தில் ஃபாத்திமா நாயகியோட மேல அன்பு வந்தேன்னு சொன்னா எங்களோட பொம்பளை பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? ஃபாத்திமா நாயகி மாயின் தான் நடக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்புறம் இல்லாம ஒரு நடிகை மாயின் நடக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்களா? நிச்சயமாக ஆசைப்பட மாட்டாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியா சொன்ன விஷயம் எங்களுக்கு. இது எல்லாத்தையும் இப்படித்தான் உங்களோட புள்ள வளர்க்கணும் என்று சொல்லி. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய மாதிரி எங்களோட பிள்ளைகளை நாங்க வளர்க்கறதுக்கு ஆசைப்படுவோம். அவங்களோட மேல முஹப்பத்தை ஏற்படுத்தினால் சையதுனா முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபுல் ஹசன் அலி ஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஹாஜா முஈனுத்தீன் சிஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஷாஹுல் ஹமீத் மீரான் சுல்தான் சையத் அப்துல் காதிர் நாகோரி ரலியல்லாஹு அன்ஹு, இது போல எத்தனையோ மகான்கள் இந்த உலகத்துல வந்து தீனை ஹயாத்தாக்கி அவர்களை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் நேசத்தையும் பாசத்தையும் அவர்களின் மீது ஏற்படுகின்றவாறு நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டோம்னு சொன்னா எங்களோட பிள்ளைகள் இன்னொத்தண்ட பின்னக்கால போக வேண்டிய அவசியம் நிச்சயமாக கிடையாது. இன்றைக்கு சமூகத்தில் என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா இந்த பாசத்தையும் இந்த நேசத்தையும் அஹ்லுல் பைத்துக்களின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாங்க வைக்கக்கூடிய அன்புகளை இல்லாமலாக்கி அதற்கு ஒரு லேபல், ஹுப்பு பார்ட்டி என்று சொல்லி ஒரு லேபலை கொடுத்து மக்களுக்கு அப்படி செஞ்சேன்னு சொன்னா, அப்படி ஒரு அன்பு வச்சேன்னு சொன்னாக்க அதை ஒரு வெக்கம் படுகின்ற ஒரு விஷயம் மாதிரி சமூகத்துல காட்டி இன்றைக்கு சமூகத்துல எப்படி ஆக்கி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா வேறு யார் யாரையோ அன்பு வைக்கிறதுக்கு சொல்லிக் கொடுத்து இன்றைக்கு நடிகன் நடிகைக்கு பின்னால அரசியல்வாதிகளுக்கு பின்னால அன்பு பாசத்தை சொல்லிடுறாங்க, பொழியிறாங்க. இந்த லெவலுக்கு எங்கள் சமூகத்தை ஆக்கி வச்சுக்குது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய குடும்பத்தையும் என்னையும் அன்பு வைக்க கற்றுக் கொடுங்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், வத்திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதற்கு, அதன்படி நடப்பதற்கு, அந்த குர்ஆனை நேசிப்பதற்கு நீங்க கற்றுக் கொடுங்க. மூணாவது தான் அமல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அப்ப இந்த அடிப்படையில் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வளர்த்தோம்னு சொன்னால் நிச்சயமாக சத்தியமாக எங்களுடைய பிள்ளைகள் வழிகட்டிலிருந்து பாதுகாக்கப்பட்டு நல்வழிக்குள் நேர்வழிக்குள் நிச்சயமாக நிற்பார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள். உங்களோட பொறுப்பை பத்தி நாளை கியாமத்துடைய நாளையில இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடத்துல கேட்பான். நீங்க ஒரு வாப்பா உம்மாவாக இருந்தால் உங்களோட உம்மா வாப்பா கிட்ட உங்களோட பிள்ளைகளை பத்தி கேட்கப்படும், புள்ள வளர்த்த லட்சணத்தை பத்தி கேட்கப்படும். நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் உங்களோட மாணவர்களை பத்தி உங்கள்கிட்ட கேட்கப்படும். நீங்க பள்ளிவாசலுடைய இமாமாக இருந்தால் அந்த பள்ளிவாசலுக்கு ஓத வருகின்ற அவர்களுடைய பிள்ளைகளை பற்றி கேட்கப்படும். ஒரு ஊர்ல தலைவராக இருந்தால் அந்த ஊரை பற்றியே கேட்கப்படும். ஒரு சமூகத்தின் தலைவர்களாக இருந்தால் அந்த சமூக தலைவர்களிடத்துல பொறுப்பு வாய்ந்த இடத்தில் யாரெல்லாம் இருப்பார்களோ அவர்களிடத்துல பத்தி இதை பத்தி கேட்கப்படும். இப்படி கேட்கப்பட்டு அவர்கள் பிழையான முறையிலே அவர்கள் நடந்து கொண்டிருந்தால் தண்டிக்கப்படுவது அவர்கள் மாத்திரமல்ல, பொறுப்புதாரிகளும் சேர்ந்துதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய பொறுப்புகளை நாங்கள் சரிவர நிறைவேற்றி எங்களுடைய பிள்ளை செல்வங்களை ஸ்ரீதேவிகளான பிள்ளைகளாக, கண்ணியம் நிறைந்த, கௌரவம் நிறைந்த, மரியாதை தெரிந்த பிள்ளைகளாக ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.